தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி, நீங்க தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த நடிகையே உங்களுக்கு தெரியும். இந்த அம்மா பேரு காஞ்சனா. ஏர் ஹோஸ்டஸா இருந்து அதுக்கப்புறம் சினிமாக்கு வந்தவங்க. இப்ப ரீசெண்ட் டேஸ்ல ஏவிஎம் சரவணன் ஐயா இறந்தது கூட வந்திருந்தாங்க. ரொம்ப எல்லாருக்கும் மரியாதை செலுத்தினாங்க, நல்ல விஷயம். அவங்கள பத்தி நிறைய ஆர்டிகல்ஸ்ல அவங்க இருநூறு கோடி நூறு கோடி சொத்தை வந்து திருப்பதி கோயிலுக்கு எழுதி கொடுத்ததா சொல்லியிருக்காங்க, உண்மையும் கூட. இதுல என்ன பெருமையான விஷயம், ஒரு நடிகை இவ்வளவு உயரத்துக்கு வர காரணம் யாரு? நம்ம கூலி வேலையோ எந்த வேலையோ பார்த்து பொழுதுபோக்குக்காக நம்ம மனசுல திணிச்சாங்க. பொழுதுபோக்குக்காக மேடை நாடகத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு சினிமா, அந்த சினிமா இப்ப கலாச்சார சீர்கேடு போயிடுச்சு. மனசுல விதைச்சிட்டு நம்ம வேலை பாக்குறோம், ஒரு பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட் சினிமாங்கிற போனா இப்ப நம்ம அடிக்ட் ஆயிட்டோம். அவங்க நம்ம மனசுல சின்ன சின்னதா அவங்க மேல பைத்தியமாகிற ஒரு விஷயத்த நமக்கு உருவாக்கிறாங்க. நம்மளும் அவங்க நடிச்ச படம் போய் பாக்குறதுனாலதான் அவங்க அந்த அளவுக்கு நூறு ரூபாய் பாக்கணும் டிக்கெட் ஐநூறு ரூபாய் இப்ப பாக்குறோம். அதனாலதான் அவங்க அந்த அளவுக்கு உயரத்துக்கு போறது பெரிய நடிகை, நம்பர் ஒன் நடிகை. அப்போ அந்த பணத்தை யாருக்கு கொடுக்கணும்? எங்க கோயில தான் இருக்கப்பட்டவங்க வந்து உண்டியல் போடுறாங்களே காசு, அது போதுமே. எந்த தெய்வம் எந்த சாமியாரும் என் உண்டியல கட்டுக்கட்டா பணம் போடு, என் பேர்ல சொத்து எழுதி வைன்னு சொல்லிருக்கா கிடையாது. நான் என்ன கேக்குறேன், மக்களால் உருவானவங்க அதே மக்கள் எத்தனையோ பேரு நோய்வாய்ப்பட்டு கை இல்லாம கால் இல்லாம காது கேட்காம பேச முடியாம கேன்சர் வந்து பிளட் கேன்சர் வந்து கர்ப்பப்பை கேன்சர் வந்து மார்பக புற்றுநோய் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம அது அந்த ஐவிஎஃப் டெஸ்ட் போய் ஜிஹெச் கிடையாது, பிரைவேட் இந்த பிரைவேட்ல போய் பார்க்க பெண்கள்ட்ட காசு இல்லாம எவ்வளவு பேர் தவிக்கிறாங்க. இவ்வளவு ஏங்க அனாத ஆசிரமம் முதியோர் இல்ல காப்பகம் இல்ல அங்க கொடுக்கலாமே. சரி அப்படியே கொடுக்க வேண்டாம், நூறு கோடின்னு வச்சுக்குவோம், ஐம்பது கோடி கோயிலுக்கும் ஐம்பது கோடி மக்களுக்கு கொடுத்துக்கலாமே. அதை விட்டுட்டு கோயில போய் நீங்க பணத்தை கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம்? நடமாடுற வாழ்ற மக்கள் ஐயோ தாயே கஷ்டமா இருக்கு உதவி பண்ணுனா குடுக்கறதுக்கு ஈகோ. அதே ஒரு கோயில ஒட்டுமொத்தமா எழுதிட்டு ஒரு இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. இதுல என்ன பெருமையா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னதான் producer, director, music director, songs, acting எல்லாம் எஃபோர்ட் போட்டாலும் மக்கள் படத்தை பார்க்கலன்னா இங்க ஒரு நடிகரும் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ அந்த நடிகர்கள் கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்கல்ல, நாங்க காரணமா இருப்போம். வயசான காலத்துல ஏதாவது கோயில் எழுதி வச்சு போறீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லணும்.